நண்பர்களே, இந்த பாண்டிச்சேரி பாட்டியோட நிலைமையை பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குடா. அதாவது காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே செல் எடுத்து எப்பயும் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனை பார்க்குறதுக்காக உள்ளே போனால் 4 மணிக்கு எப்படி காலையில் 4 மணி, சாயங்காலம் 4 மணி இல்லை, அதிகாலை 4 மணிக்கு உட்காந்துக்கிட்டு இந்த பாண்டிச்சேரி பாட்டி சைத்தியான் தெரியுதுல்ல நான் யாரை சொல்கிறேன்னு வீடியோ போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா, ரவுடி பேபி சூர்யா என்ற பெயரை நான் தான் வெறும் சூர்யாவாக நான் மாற்றினேன். அந்த பெருமை எனக்கே சேரும், பெரிய இந்த சாதனை எனக்கே சேரும், பெரிய கின்னஸ் சாதனை. அப்படியே ரவுடி பேபி சூர்யாங்கிறத சூர்யாவை மாற்றினோன்னு அவள் என்ன ரவுடி பேபி சூர்யாவாக இருந்தப்போ வந்து வாயில் சாப்பிட்டு பின்னால் போனாளா, இல்லை வந்து இப்போ வெறும் சூர்யாவானதுக்கப்புறம் பின்னால் சாப்பிட்டு வாய் வழியாக போகிறாளா? என்ன இருந்தாலும் அதுதான் அவளுக்கு. அது பேர் அடமொழி, அடமொழி தான். எங்கே போனாலும் இப்போ பெட்ரோல் பிச்சை அப்படின்னா யாரை சொல்கிறாங்க? உன்னைய வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க. பேடிஎம் பிச்சைன்னா யார்? நீ தான். மேட்ரோமோனி ஃப்ராடுனா யார்? நீ தான். சைத்தான்னா யார்? நீ தான். பாண்டிச்சேரி பாட்டினா யார்? நீ தான். உனக்கு எப்படி 5-6 அடமொழி இருக்கோ அதை மாதிரி அவளுடைய அடமொழியை மாற்ற முடியாது. இது ரொம்ப இப்போ நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமா? ரவுடி பேபி சூர்யாவை நான் தான் வெறும் சூர்யாவை மாற்றினேன், அவளுக்கு வந்து சுண்ணாம்பு தடவுனேன், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக. அப்புறம் உட்காந்துக்கிட்டு அந்த அலெக்சாண்ட்ரியன் அப்படிங்கிற அந்த அக்காவை போய்கிட்டு நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இவளுக்கு வந்து நீ வந்து எதுவும் செய்யாத வைக்காத, இவ வந்து காலை சுற்றின பாம்பு, சிக்காவை பற்றி சிக்கந்தரை பற்றி ஒரு 4 நாள் நீ வந்து தப்பாக பேசு, அவள் என்ன பண்ணுறாங்கிறத பாரு, உன்னை எப்படிலாம் அவள் வந்து கழுவி ஊற்றுவான்னு பாரு, அவள் அப்படியே மாறிடுவா அப்படின்னு சொல்லி நீ சொல்லி அதை அந்த அம்மாவையும் வாய்ஸ் அவுட்டு கொடுத்ததுக்காக நீ தான் பொருளையை கிளப்பி விட்ட. அது அலெக்சாண்ட்ரியாங்கிறது பொம்பளை கிடையாது ஆம்பளைன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்புன. அதுக்கு விடை கொடுக்கறதுக்காக தான் அந்த அம்மாவை லைனில் எடுத்து சூர்யா பேசினான். ஆனால் அங்கேயும் உன்னுடைய அந்த சகுனி வேலையை காட்டுற பற்றியா, கூனி வேலையை, அங்கே வந்துக்கிட்டு அந்த அம்மா கிட்டே போய்கிட்டு, ஏன்னா அந்த அம்மா தான் இப்போ புல்லட்டு மிக்சி, கேஸ் அடுப்பு, இன்னும் என்ன துணிமணி வேணும் அப்படிங்கிறத வாங்கி கொடுத்துட்டு சூர்யாவோட பிள்ளைகளுக்கு எது வேணும்னா செய்கிறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கு. அங்கே போய் கெடுதலை பண்ணுறது. இப்போ எனக்கு கெடுதலை பண்ணுச்சுல, எனக்கு இந்த ஓவியாஸ்ரீ, அப்புறம் மியா, அப்புறம் அந்த சிங்கப்பூர் முருகேசன், அப்புறம் என்ன சங்கரநாராயணன், சில பேர் எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பூரா வேறு ஒரு நெட்வொர்க்குன்னு சொல்லி சொல்லி பூராத்தையும் கெடுத்து விட்டுச்சு. இப்போ அதே வேலையை அலெக்சாண்ட்ரியாங்கிறவங்க வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம் சூர்யாவுக்கு. ஆக நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? யாருக்கும் எந்த உதவியும் யாருனாலையும் போயிடக்கூடாது, அவங்க நல்லா இருந்துடக்கூடாது, ஒரு குடும்பம் நல்லா இருந்துடக்கூடாது, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, பேரம்பேத்திகளோட விளையாண்டுறக்கூடாது, குடும்பமாக வந்து இருந்துடக்கூடாது. குடும்பத்தை சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி பிரித்து வைப்பேன். அதே மாதிரி யாரோ யாரு கூடயோ பேசிட்டு போகிறாங்க, பழகிட்டு போகிறாங்க அப்படின்னா உடனே இது சமுதாய சீர்கேடு, இது வந்து நாட்டுக்கு நல்லது கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுவ. உன் உருட்டு எல்லாமே வந்து உலகத்துக்கே தெரியும். நீ எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஜென்மம். நீ மக்கள்கிட்ட வந்துக்கிட்டு என்னென்ன நீ பேசிக்கிட்டு, இதை நான் சொல்கிறது நியாயமாக பேசுகிறேன். எனக்கு என் தங்கச்சிங்க வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், இது ஒன்றும் போதும். குடும்பம் கலைக்கிறது யார்? ஆழமாகவே யோசிப்போம். என் குடும்பம் ஒரு சாதாரண ஒரு, நான் ஒரு யூடியூபரு. என் குடும்பத்தில் உள்ளவங்க என் குடும்ப தலைவியாக சுமி இருந்தாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டுக்கிட்டு அவங்க வீடியோ போட்டுக்கிட்டு அவங்க போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கள போய் தேவையில்லாமல் ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் பேசி பிரச்சனையை பெருசாக்கி விட்டதே இந்த பாண்டிச்சேரி பாட்டி தான். அதுக்கப்புறம் அவங்க சும்மா இல்லை. அவங்க இப்போ ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை பேசும்போது சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு 4 பேர் வந்து என்னங்க உங்களை இப்படி பேசுகிறாங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா அக்கா, என்னக்கா இப்படி அமைதியாக இருக்கீங்கன்னா அது ஒரு 2 வார்த்தையை பேசும். திருப்பி பதிலுக்கு நீ 4 வார்த்தை பேசுகிற. இப்படி பேசி பேசி பிரச்சனையை வளர்த்துட்டு இப்போ நீ வந்து மொத்தத்துக்கு யூடியூப்பே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருந்து சுமியை வந்து ஒரு ஆளுக்கூட்ட வந்து பேசுகிற மாதிரி பேச விட்டு உன் ஏமாற்று வேலையெல்லாம் கிரவுண்டு ஒர்க்கு பண்ணி சுமி பேரை கெடுக்க பார்க்குற. அது பத்தாதுன்னு என் பிள்ளை பேரை, என் மகனை வந்து அவங்கிட்ட அந்த பொண்ணுக்கிட்ட பேசினா, இந்த பொண்ணுக்கு கிட்ட பேசினா, இது 3வது பொண்ணு, இது 2வது பொண்ணுன்னு சொல்லி ஒரே பொண்ணை விட்டு நீ வந்து உளவு வேலை பார்த்து நீ வந்து ஏகப்பட்ட வேலைத்தனம் பண்ணி அதை 3ஆக பிரித்து பார்ட்டு 1, பார்ட்டு 2, பார்ட்டு 3 3 பிள்ளைகளை ஏமாற்றிருக்கான்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்புனேன். அப்புறம் போத மாத்திரை கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்புனேன். சரி, நான் கேட்குறேன், போத மாத்திரைங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமா? இதை வந்து ஒரு ஆளுக்கு அனுப்புனான்னு வேற சொல்கிற, அந்த பொண்ணுக்கு அனுப்பி விட்டு அந்த பொண்ணை கெடுத்தாங்கிற, ஒரு பொண்ணை அனுப்புனான்னு சொல்கிறீல, அந்த பொண்ணு அட்ரஸ் இல்லாமல் எப்படி அனுப்புவேன் சொல்லு? அதுக்கு நீ பதில் சொல்லு. எதையுமே வந்து யோசிக்காமல் அபாண்டமான பழிகளை தூக்கி போட்டுறது. எதுவுமே ஏ டு Z எதுவுமே தெரியாது. கண் போன போக்கில், அதாவது முட்டாள்தனமாக மூடர்த்தனமாக ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும்னா முன்னால் நிற்கிற. அது போக உனக்குன்னு சொல்லி ஆளுகளை அண்டர் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நீ வந்து அதை ஒரு குரூப்புங்கிற மாதிரி காட்டுற. அதை விட பெரிய கொடுமை என் கூட இருக்கிறவளையே நீ தூண்டி விடுற. இப்போ எனக்கு வந்து சூர்யா மேலே இருந்த நம்பிக்கைகள் வந்து சுத்தமாக முழுசாக போயிருச்சு நண்பர்களே. ஏன்னா எனக்கு இதில் பல டவுட் இருக்குது. நேற்று முதற்கொண்டு இந்த பிரச்சனை வந்து எனக்கே எந்த ஒரு வீடியோவோ ஆடியோவோ ஃபோட்டோக்களோ வரலை. ஆனால் இவளுக்கு எல்லாத்தையும் அனுப்பி விட்டு இவ அதை வந்து, ஏன்னா நான் தானே இவ கூட 24 மணி நேரம் இருக்கேன் இந்த சூர்யா கூட, அதனால் இவளுக்கு அனுப்பி விட்டு என்கிட்ட இந்த பாரு உன் பொண்டாட்டியோடைய லட்சணத்தை, இங்கே பாரு உன்னுடைய பொண்டாட்டி என்ன பண்ணி வச்சுருக்கா ஏது பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லி ஒரு மார்ஃபிங் போட்டாவை காட்டி காட்டி என்னைய வந்து இவ வந்து உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கா, மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கா. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக 6 மணி லைவில் உங்ககிட்ட ஜாலியாக பேசுகிறேன். அதே மாதிரி சுமியவும் எல்லா பிரச்சனையும் நீ மறந்துரு, இயல்பான நிலைமைக்கு வந்துருச்சு சுமி. ஆனால் இவ என் கூடவே உட்காந்துக்கிட்டு என்னைய நோண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் என்னைய இங்கே பார்த்தியா, இங்கே பார்த்தியா, அதை பண்ண போகிறாங்க, இதை பண்ண போகிறாங்க, அந்த பத்திரிகையில் போட போகிறாங்க, செய்தியில் போட போகிறாங்க. நான் சொல்கிறேன், போட்டால் போடட்டும், என் குடும்பத்தை பற்றி தானே போடுறாங்க. உனக்கு அதில் ஏதாவது அக்கறை இருந்திருந்தால் நீ என் கூட வந்து, நான் இன்றைக்கி கூட வாப்பா, ஒரு இடத்துக்கு ப்ரெஸ் மீட்டை கூப்பிடுவோம், கமிஷனர் ஆஃபீஸுக்கு போவோம், சில பேரை பார்க்கணும் அப்படின்றதுக்கு அதெல்லாம் நீ பார்த்துக்க, எனக்கு நான் கோயிலுக்கு போகணும், எனக்கு வேலை கிடக்கு அப்படின்ட்டா அப்போ எவ்வளோ தூரம் இவ தெளிவாக விலகுறா. ஆனால் வந்து இவளை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிட்டா மாத்திரம் வேகமாக என்னை லைவில் கூப்பிட்டு, இங்கே வரிச்சிக்கா, நீ வந்து சுமி இப்படி என்னை சொல்லியிருக்கா, ஏன் அதாவது சுமி கூட பழகுறதுக்கு முன்னாலே வந்து அவன் என் கூட தான் பழகுனானா, நீ சொல்லு சிக்கா, நான் பழகுனேனா இல்லையான்னு சொல்லி உன்னைய நல்லவளாக காட்டுறதுக்கு என்னைய பகடக்காயாக பயன்படுத்துறீல. அதே மாதிரி தானே சுமி, ஒரு குடும்பத்தில் கலங்கம்னா உனக்கு ஒரு பிரச்சனைனா மாத்திரம் நான் வந்து குரல் கொடுக்கணும், நீ எதுவுமே பண்ணலை, நீ நல்லவன் சொல்லி நான் நிரூபிக்கணும். ஆனால் என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது சுமியை பற்றி அவதூறு பரப்பி அவளை கேவலப்படுத்தி அவளை தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்கிறவங்க முன்னால் ஒரு உதவியாக வந்து நீ என் கூட வரமாட்ட, வந்து நானும் வர்றேன் என்னங்கிறத. ஏன்னா இன்றைக்கி வளர வர்றது நான் உனக்கு தான் சொல்கிறேன், இது என் குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக நீ வந்து என்னையை பார்த்துட்டு போன்னு சொல்கிற. இதே நாளைக்கு என் பயலுக பெரிய பயலுக, அதனால் வந்து இந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சதியை பண்ணி ஏதோ ஒன்றோ பண்ணிக்கிட்டு இருக்குது. இதே உன் பயலுகளும் நாளைக்கு இருக்காங்க, உன் பயலுகளும் வளருவானுங்க, இந்த பொம்பளையும் எங்கேயும் இந்த யூடியூப் விட்டு போகாது. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை, உன் மகன்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் வந்து நிற்கணும். நீ அது தெரியாமல் இன்றைக்கி உன் குடும்ப பிரச்சனையை நீ பார்த்துக்க, என் குடும்ப பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ ஒதுங்குற. உன் குடும்ப பிரச்சனையும் நான் தான் பார்க்கணும், நாளையும் மனசில் வச்சுக்கிட்டு நீ வரணும். அப்படி வந்து நான் என்ன ஒன்றும் சொல்கிறேன், அப்படி நீ வந்து தான் வந்து எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா உன்னைய விட எனக்கு வந்து வயசுலேயும் அனுபவத்துலேயும் எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது. நான் அந்த அனுபவத்தில் நான் எப்படி போகணுமோ போவேன். நீ சொல்கிற நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு பல நுணுக்கங்கள் தெரியும், எனக்கு சட்ட நுணுக்கம் தெரியும், எனக்கு வந்து பல இது நான் ஒரு அறிவாக வேலை பார்ப்பேன், நான் வந்து எப்படி இதை சமாளிக்கணும்னு தெரியும். ஆனால் உனக்கு செய்ய மாட்டேன், உன் குடும்பத்துக்கு செய்ய மாட்டேன், உன் பொண்டாட்டிக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற. உன் முன்னால் நான் ஜெயிச்சு காட்டுவேன். இப்போ சொல்கிறேன், நீ எப்போ நீ வந்து என்னையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்கன்னு சொன்னியோ, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி என் குடும்பத்தை காப்பாற்றணும், வெளியே கொண்டு வரணும், சுமியை எப்படி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அவங்கள. ஏன்னா நீயே ஒரு காலத்தில் தற்கொலை முயற்சிக்கு போனவ தான். ஒரு பிரச்சனையில் நீயே வந்து வாழவே பிடிக்காம தற்கொலை 5 வருஷத்துக்கு முன்னால் நீ பழசுக்கு அப்படியே போ, தற்கொலை முயற்சிக்கு போனவளை தான் இன்றைக்கி நீ அதையும் இப்பயும் நீ சொல்லுவ, நான் சாக போனவனால் காப்பாற்றினான் சிக்கா, அதனால தான் அந்த நன்றி கடனுக்காக நான் இப்பயும் அவன் கூட இருக்கேன்னு நீ சொன்ன. அதே தான் இப்போ நான் சுமிக்கு நான் சொல்ல போகிறேன், உன்கிட்ட சொல்லி தான் சொல்கிறேன். சுமியவும் அதே எண்ணத்துக்கு சில பேர் தள்ளி இருக்காங்க. ஆனால் அதிலிருந்து காப்பாற்றி அவங்களையும் வாழ வைக்கணும். வாழ்வாங்க, நான் வாழ்க்கை கொடுப்பேன் கண்டிப்பாக. இது என் வாழ்க்கை. அதை நீ வந்து இடையில வந்தவ, உனக்கு வாழ்க்கையை வந்து நான் இடையில உனக்கு பகிர்ந்து தான் கொடுத்தேன். சுமியோட வாழ்க்கையை நீ பிடுங்கி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதிலிருந்து நான் முழுசாக விடைபெற்று சுமி கூடயே போய் சேர்றதுக்கு என்னால் முடியாதா? உனக்கு இருக்கிற அறிவிலிருந்து எனக்கு பாதி கூட இருக்காதா? நீ ஏன் அறிவாளினே வச்சுக்க, நீ பெரிய அறிவு ஜீவி. ஆனால் உன் அறிவிலிருந்து எனக்கு பாதி இருக்காதா? என் குடும்பத்தில் தப்பு செஞ்சால் தானே நாங்கள் பயப்படணும். மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம். மார்பிங் ஃபோட்டோவுக்கும் மார்பிங் வீடியோவுக்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு பண்ணவனே எங்கேயோ உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுவிட்டு நாங்கள் வந்து பயப்படணுமா? நானும் இப்பயும் சொல்கிறேன், எந்த நடவடிக்கைக்கும் நான் கட்டுப்படுவேன். இந்த பாண்டிச்சேரி பாட்டி உருட்டிக்கிட்டு இருக்கு பாரு, நான் வந்து அந்த செய்தி சேனலுக்கு போயிட்டேன், நான் இதுக்கு போயிட்டேன், பத்திரிக்கைக்கு போயிட்டேங்கிறதுல போகட்டும். போனதுக்கப்புறம் தான் இந்த அம்மாவுடைய வண்டவாளம் தண்டவாளத்தை பூரா ஏற்கனவே 2 பேர் வச்சு கிழிச்சிங்களே, 2 சேனலில் தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுத்து கமாண்டில் போட்டு கிழிச்சிங்களே, அந்த மாதிரி கிளி இனிமே வாங்க போகுது. நீ வந்து யூடியூப்பில் கேவலப்படுத்தினது பத்தாதுன்னு இப்போ வந்து செய்தித்தாள் மூலியமாகவும் செய்தி தொடர்பு மூலியமாகவும் சேனல் மூலியமாகவும் அசிங்கப்படுத்துன்னு நினைக்கிற, மன உளைச்சலுக்கு உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற. இது எதுவுமே நடக்காது. உன் பாச்சாவும் பலிக்காது. சூர்யா வந்து இது இந்த சைக்கிள் கேப்பில் எப்படியாவது சிக்கா வந்து இது மூலியமாக சுமியை டைவர்ஸ் பண்ண வச்சுட்டு மொத்தத்துக்கு நம்ம அபகரிச்சுக்கிருவோங்கிற அந்த பாச்சாவும் பலிக்காது. எனக்கு தேவை எங்கிட்ட இருந்தாலும் சரி தான். இது வந்து சுமி மேலே சுமத்தப்பட்ட அபாண்டமான பழி. அதை எப்படி துடைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். என் மகனை எப்படி காப்பாற்றணுங்கிறது எனக்கு தெரியும். யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை. எங்கள் அம்மாவுடைய ஆத்மா இருக்குது, எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருக்குது, என் சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, என் கூட பிறக்காத தங்கச்சிங்க எனக்கு கொடுக்குற தைரியம் இருக்குது. எப்படினாலும் இந்த விஷயத்திலேருந்து நான் மீண்டு வருவேன். சுமியவும் மீள வைப்பேன். சுமிக்கு உண்மையிலே சொல்கிறேன், நேற்று லைவில் நீங்கள் எல்லோரும் கொடுத்த ஆதரவு ரொம்ப சூப்பர். எல்லாம் சில பேர் வந்தாங்க, அந்த பாண்டிச்சேரி பாட்டியோடைய ஆளுகள்லாம் வந்துச்சுங்க. வந்து நீ நல்லவளா, நீ அவ இவ பாப்பா நோவுதா அழுவுதா, நீ உன் வீடியோவை நாங்கள் பார்த்தோம் வச்சோம் என்னென்னமோ போட்டாங்க. எதையுமே கண்டுக்கிறாமல் அதை விட 90% மீடியா கேம் சொன்னேன் பாருங்கள், 90% நல்ல கமெண்ட்டு தான் வந்துச்சு. நானும் பார்த்தேன். நான் கூட ஸ்பேனரோடு போனேன். பேடு கமெண்ட்டு போட்டு சுமியை உசுப்பேத்தி விட்டு ஏதாவது அழுக விட்டுருவாங்க, கேவலப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி தான் நானும் போனேன். ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. 90% நீங்கள் வாங்க சுமி, நீங்கள் நல்லபடியாக நீங்கள் திருப்பி வீடியோ போடுங்க, உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதை ஏதோ சூழ்ச்சி வலையில் நீங்கள் சிக்கிட்டீங்க, கண்டிப்பாக மீண்டு வருவீங்க, சிக்கானே இருக்கிறார் கூட அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கொடுத்த சப்போர்ட்டு ஆதரவுக்கு முதல்ல பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். எவ்வளவு சூழ்ச்சியை நடந்தாலும் அதில் எல்லாம் நம்ம சிக்க மாட்டோம், காப்பாற்றப்படுவோம். என் தங்கச்சிங்க எனக்கு கொடுக்குற ஆதரவை சுமிக்கும் கொடுக்குறீங்கிறத தெரிஞ்சவொடனே எனக்கு உள்ளே நெகிழ்ந்துருச்சு, எனக்கே கண்ணீர் வந்துச்சு.
இத்தனை 2-3 நாளாக சுமி லைவுக்கு வராமல் நேற்று வந்தோடனே நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு அருமை. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தெய்வமாக நீங்கள் இருக்கீங்க. எனக்கு கடவுள் நீங்கள் தான். என் தங்கச்சிகளும் என் மாப்பிள்ளைகளும் தான். உங்கள் தயவு இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்தை யாராலும் அழிக்கவும் முடியாது, அணுகவும் முடியாது, கலங்கப்படுத்தவும் முடியாது. கண்டிப்பாக நிச்சயமாக குடும்பமாக நான் வாழ்வேன். இந்த சூர்யாவோட முகத்துலையும் சுண்ணாம்பு அடிப்பேன். அந்த பாண்டிச்சேரி பாட்டிக்கும் பார்ப்போம். சரியா? பாய் மக்களே, மீண்டும் நாளை சந்திப்போம் 8 நிமிஷம் வீடியோவில். இன்று மாலை அவசரமாக ஒரு வேலை இருக்குது. நான் வெளியூர் போகிறதுனால சில சட்ட நடவடிக்கை, உண்மையிலே சட்ட நடவடிக்கை தான் நான் போகிறேன். 6 மணி லைவு முடிஞ்சால் வருவேன், இல்லாட்டினா 9 மணிக்கு வர்றேன். ரைட்டா? Thank you, bye.